தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன்.
வீடு, நிலம், சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு தீபம் திருச்செந்தூர் முருகனுக்கு ஏத்துனாலே போதும். யார் தடுத்தாலும் இனி உங்க கனவு நிறைவேறும். அது எப்படி அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சிலருக்கெல்லாம் சொந்த வீடுங்கிறது வெறும் கனவாவே இருக்கும். அவங்க பல நாளா ஆசைப்பட்டிருப்பாங்க, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்ல ஒரு இடமாவது வாங்கி போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது வெறும் கனவாவே பலருக்கு இருந்துகிட்டே இருக்கும். வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, சீக்கிரமாவே வீடு அமைஞ்சிரும். சிலருக்கு பாரம்பரியமா வீடு இருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னாலும் சொந்த வீடு இருந்ததுன்னா அது ஒரு நிறைவு தான் மனசுக்கு. வீடு கட்டிட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரு பெரிய மனபாரம் இறங்குன மாதிரியே சொந்த வீட்டுல இருந்து கூழோ கஞ்சோ குடிச்சாலும் அது ஒரு சந்தோஷம்தான். ஆனா அதுக்கு பல வழிகள்ல தடை வரும் நமக்கு. அதனால அந்த தடையெல்லாம் போக்குறதுக்கு இந்த பரிகாரம் 100% உதவும். இதை எப்படி போடணும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழு தகவலும் தெரியும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது வெறும் கனவா இருக்கும். அவங்களோட ஆசை, ஏக்கம் இப்படிதான் இருக்குமே வழியே அது நிறைவேறாது. தினம் தினம் நிறைய பரிகாரங்களை செஞ்சு பார்ப்பாங்க, ஏதேதோ முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. ஆனா பல தடைகள் வரும். இந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சு இந்த ஒரு விளக்க நீங்க ஏத்தி பாருங்க, உங்களுடைய ஆசை நிறைவேறும். சிலருக்கு இடம் இருக்கும், ஆனா வீடு கட்ட முடியாது. சிலருக்கு இடமே இருக்காது, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதுவும் அமையாது. சிலருக்கு நிலம் இருக்கும், அமௌண்ட்டும் கையில இருக்கும், ஆனாலும் வீடு கட்டவே முடியாது. பல தடைகள் அதற்கு காரணமா அமையும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே நம்மளுடைய ஜாதக கட்டத்துல செவ்வாயோட ஆதிக்கம் சரியா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது தான் இந்த இடம், நிலம் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறவர். இந்த பூமிக்காரகன் அப்படின்னு சொல்றவரு இந்த செவ்வாய் தான். செவ்வாய்க்கு அதிபதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகபெருமான். இந்த முருகபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதனால கட்டாயமா வீடு, மனை எல்லாம் அமையும். அதுவும் இந்த திருச்செந்தூர் முருகனை வேண்டுனீங்க அப்படின்னா உங்க சொந்த வீடு வாங்கணுங்கிற அந்த கனவானது நிறைவேறும். ஏன்னா ஆறுபடை வீடுகள்லயே மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய முருகன் மலை மீது இருக்கிறாரு. இவர் மட்டும்தான் கடல் பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன். ஆறுபடை வீடுகள்லயே இது தனி சிறப்பு வாய்ந்தது. நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். இதுவும் மலை மேல இருந்த முருகன் கோவில் தான். அது முருகன் தன்னுடைய காலால பூமிக்கு அடியில அழுத்தி அதற்கு மேலதான் இந்த முருகன் இருக்கிறாரு. திருச்செந்தூர்ல மட்டும்தான் நம்ம இறங்கி போய் முருகனை தரிசிக்கிறோம். அதனால திருச்செந்தூர் முருகன் படம் இருந்தது அப்படின்னா அதை வாங்கி வச்சுக்குங்க. அதை வாங்கி வைத்து இந்த விளக்கை ஏற்றுங்க. இல்ல அந்த முருகன் படம் எனக்கு கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, எந்த முருகன் படமா இருந்தாலும் பரவாயில்ல.
இதை யார் வேண்டுமானாலும் ஏத்தலாம். இது ஆண்கள் ஏற்றக்கூடாது அப்படின்னெல்லாம் கிடையாது, யார் வேண்டுமானாலும் ஏத்தலாம். இந்த விளக்கு எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில போடலாம். இந்த விளக்கு 6 வாரம் தொடர்ந்து ஏத்தணும். ஒரு வாரம் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை எதனாலையாவது தடைபடுது அப்படின்னா அடுத்த வாரத்துல இது பண்ணிக்கலாம். ஆனா தொடர்ந்து 6 வாரம், நடுவுல ஒரு வாரம் விட்டு போச்சுனாலும் ஏத்துங்க. இது ஆண்கள் வேண்டுமானாலும் ஏத்தலாம். இவங்க ஏத்தணும் இவங்க ஏத்தக்கூடாதுன்னுலாம் இல்லை. ஆனா ஒண்ணு, வீட்டில் இந்த விளக்கை ஏத்துறீங்கன்னா வீட்லேயே தான் ஏத்தணும். கோவில்ல போயும் இந்த விளக்க போடலாம். அது மாதிரி ஏத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கோவில்லையே தான் 6 வாரமும் போடணும். அது ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரத்துக்கு மைசூர் பருப்பை எடுத்துக்குங்க. மைசூர் பருப்பு இல்லை அப்படின்னா முழு துவரம் பருப்பு எடுத்துக்குங்க. அதுவும் இல்லை அப்படின்னா துவரம் பருப்பு வீட்டில் நம்ம சமைக்கிறோம்ல, அந்த துவரம் பருப்பை கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை மொதல் நாளே நல்லா வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு நம்ம அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்திலையும் போடலாம். அந்த நேரத்துல போட முடியல அப்படிங்கிறவங்க செவ்வாய் ஓரை மிக மிக சிறந்தது. காலையில 6 to 7 செவ்வாய்க்கிழமை வரும், மதியம் 1 to 2 வரும். அந்த நேரத்துல நீங்க ஏத்தலாம். 2 அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு அதை வந்து குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு தனியா ஒரு தட்டுல ஏத்துங்க. அடுத்து சாம்பிராணி போட்டுட்டு நிவேதனமாக ஏதாவது ஒரு பொருளை வைக்கணும். உங்களால சமைச்சு வைக்க முடிஞ்சது அப்படின்னா ஏதாவது ஒண்ணு வைங்க. இல்ல ஏதாவது 2 பேரிச்சம்பழத்தையாவது வைங்க. அது மாதிரி வச்சுட்டு இந்த மைசூர் பருப்பு எடுத்தோம்ல, அதை வந்து ஒரு பித்தளை தட்டுல போட்டுக்குங்க. பித்தளை தட்டு தான் எடுக்கணும், சில்வர் தட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா சில்வர் அப்படிங்கிறது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், அதனால சனி பகவானோடு தொடர்புடையது. அதனால பித்தளை தட்டுல போட்டுக்குங்க. பித்தளை தட்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வாழை இலை சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து அந்த மைசூர் பருப்பை போட்டுக்குங்க. அதில் போட்டுட்டு இன்னொரு அகல் விளக்கு புதுசாக எடுத்துக்குங்க. புது விளக்குன்னு நான் சொல்லலை, வீட்டில் இருக்க சுத்தம் பண்ணின விளக்கு. அந்த விளக்கை எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அதில் சிகப்பு திரி போட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. சிகப்பு திரி எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா குங்குமத்தில் வந்து பஞ்சு திரியை நினச்சி அதை காய வச்சு வச்சுக்குங்க. அதை வச்சு ஏற்றுங்க. அரளிப்பூ இருந்தால் அரளிப்பூ போட்டுக்குங்க. இல்லை சிகப்பு கலர்ல எந்த பூ கிடைக்குதோ அதை வந்து முருகனுக்கு வைங்க. முருகனோட மந்திரத்தை சொல்லி எனக்கு வந்து சீக்கிரம் வீடு அமையணும், நான் வாங்கியிருக்க அந்த நிலத்துல நான் இடத்துல நான் நல்லபடியா வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனதார முருகன்கிட்ட வேண்டிக்கிங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா எந்த ஒரு பரிகாரமும் மற்றவங்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அது பலிக்காது. அதே போல நான் முன்ன சொன்ன மாதிரி கோவில்னா கோவில்ல ஏத்துங்க, வீட்டில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வீட்டிலேயே தொடர்ந்து 6 வாரம் இதை செய்யணும்.
அந்த துவரம் பருப்போ மைசூர் பருப்போ அதை வந்து நீங்க அடுத்த நாள் வந்து புறாவுக்கோ இல்லை ஏதோ ஒரு பறவைக்கு அதை போட்டுடுங்க. இதை தொடர்ந்து நீங்க நம்பிக்கையோட 6 வாரம் செஞ்சு பாருங்க. திருச்செந்தூர் முருகன் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவாரு. முருகன் வந்து நேர்ல வரலேனாலும் உங்களுக்கு ஏதோ மனித ரூபத்துல வந்து உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு எப்படியோ ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.